என்னடா கம்யூனிட்டி உன் வயசுக்கும் நீ உட்காந்து பேசுகிற பேச்சாடாது அப்படிம்பாங்க. இப்போ ரீசெண்டாக வனிதா வந்து ரொம்ப நாள் ஆளே காணோம். திடீர்னு வந்து ஒரு பக்கெட்டு இந்த ஸ்லாப்பை இறக்கி விட்டு ஒரு ஜாக்கெட் போட்டுக்கிட்டு திடீர்னு ஒரு என்ட்ரி கொடுத்தாங்க. உண்மையிலேயே சொல்கிறேன், சும்மா ஏஞ்சலினா ஜோலிக்கு அப்படி தான் இருந்தது. அகில உலகமே அதை பற்றி பேசிச்சு. அகில உலக தமிழர்கள் அத்தனை பேருமே அதை பார்த்து பேசுனாங்க. துபாயிலேருந்து ஒரு நண்பர் கால் பண்ணி, ஏங்க இப்போ எந்த ஹஸ்பண்ட் இருக்காரு? யோ ஏன் அது உனக்கு முக்கியம்? சிவராத்திரி தூக்கம் போச்சு முதல் ராத்திரி அப்படின்னு அப்படியே சும்மா அது தூக்கம் தான் போச்சு தான்.
ம். ம்.
டைட்டிலே வந்து மிஸ்டர் அண்ட் மிஸ்ஸஸ் ஸ்மித்னு, அதுவே காப்பி. ஹாலிவுட்டுக்காரன்ட்டே நாங்கள் எடுத்துட்டோம், உங்கள்கிட்ட நாங்கள் எடுக்க மாட்டோமா? இளையராஜாவிலையும் எந்த பாட்டை தொட்டிருக்காங்க பாருங்க, அப்படியே தக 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 தகன்னு இருக்கிற பாட்டு. நீங்கள் சிங்கம், சிங்கம் பூனையோட கூட சண்டை போடலாம், நாய் கூடலாம் சண்டை போடலாமா? நான் என்ன சொல்கிறேன்னா, இதெல்லாம் இக்னோர் பண்ணிட்டு போகணும். உங்கள் உரிமையை நீங்கள் கேட்குறீங்க, அது தப்பு கிடையாது. ஆனால் அதை யார்கிட்ட கேட்கணும்னு இருக்குல்ல. ஒரு மரியாதை இல்லாத கேரக்டர்கிட்டலாம் நீங்கள் போய் கேட்டிங்கன்னா நீங்கள் தான் அவமரியாதைப்பட்டு வருவீங்க. சங்கரோட அசிஸ்டன்ட் யார்? அட்லி. நான் ஒன்றை வச்சு படம் பண்ணலடா, உன் அசிஸ்டண்ட்டுக்கு நான் டேட்டு கொடுக்குறேன்டா.
உருவானது தான்.
ஈகோனால தாங்க இவங்களுக்கெல்லாம் படம் கிடைக்குது.
ம்.
இவன் கதை சொல்லி தான் ஓகே பண்ணியிருக்காங்க கிடையாது.
ஆமாம்.
வில் ஸ்மித்திட்ட இவன் போய் உட்காந்தோடனே இவன் நம்ம ஆளுங்கிற ஃபீலை கிரியேட் பண்ணிட்டான். அட்லி இருக்கானே, இவன் ஹாலிவுட்டில் தலை சிறந்த டைரக்டராக நிற்க போகிறான்.
ம். இப்போ சங்கரோட நிலமை ரைட்ல.
சங்கர் போய் அசிஸ்டண்டாக வேலை செய்ய வேண்டியதான் அட்லிகிட்ட. நீ படம் பண்ண ஜெயிச்சிடுற, நான் படம் பண்ணா தோத்துறேன். ஏங்க போன பேட்டியிலே நான் விளையாட்டுத்தனமாக சொன்னேன் இல்லை, எனக்கு தெரிஞ்சிச்சு இவன் மூவ்மெண்ட் எங்கே பண்ணுறான்னு, இவன் ஹாலிவுட்டு போகிறாங்கிறது முடிவு பண்ணிட்டான்.
இல்லையா?
வில் ஸ்மித்தா ரஜினியான்னு வச்சு பார்க்குறப்ப will Smith 1000 கோடி ரூபா பட்ஜெட்டு அப்படிங்கிற கண்டிஷனில் இருக்கிறப்ப இவர் பட்ஜெட்லாம் என்னது? ஆமாம், ஏதோ என்ன சொல்கிறது, யானைக்கு சோளப்பூரி கொடுத்த கணக்காக தான் இவர் பட்ஜெட்லாம்.
வணக்கம்.
வணக்கம்.
vanitha vijayakumar அவங்க வந்து அண்மையில் ஒரு படம் வெளியிட்டாங்க. அவங்க மகள் வந்து ப்ரொடியூஸ் பண்ண படம் அப்படின்னு சொல்லி அதில் வந்து இளையராஜா ஐயா இளையராஜாவுடைய பாடல் ஒன்று பயன்படுத்தினதாக ஒரு குற்றச்சாட்டு வச்சு அதை பற்றி போயிட்டுருக்கு. எந்தெந்த படத்தில் நம்ம பாட்டு யூஸ் பண்ணுறாங்கன்னு தனியாக ஒரு டீம் போட்டு தேடிட்டு இருக்காருன்ட்டுலாம் செய்தி வந்துகிட்ருக்கு. மியூசிக்கே போடுறதில்ல, ஃபுல்லாக நம்ம பாட்டை யார் யூஸ் பண்ணுறான்றத தேடுதல் வேட்டையில் இறங்கியிருக்காரு. என்ன பாட்டு அவர் பயன்படுத்தியிருக்காரு, என்ன பிரச்சனை, இது சமாதானமாக போகுமா இல்லைனா வழக்கு நீதிமன்றத்துக்கு போய் இழப்பீடு கொடுக்குற மாதிரி இருக்குமா?
அதாவது இப்போ ரீசெண்டாக வனிதா வந்து ரொம்ப நாள் ஆளே காணோம். ஆமாம், திடீர்னு வந்து ஒரு பக்கெட்டு இந்த ஸ்லாப்பை இறக்கி விட்டு ஒரு ஜாக்கெட் போட்டுக்கிட்டு திடீர்னு ஒரு என்ட்ரி கொடுத்தாங்க. உண்மையிலேயே சொல்கிறேன், சும்மா ஏஞ்சலினா ஜோலிக்கு அப்படி தான் இருந்தது.
ம்.
எல்லோரும் பார்க்குறது தானேங்க. ஆமாம், அது ஏன் கழட்டி விட்டு வந்தாங்கன்னா அது அவங்களுக்கு தான் தெரியும். அது இப்போ கிளம்பி வர நேரத்தில் பட்டன் அறுந்து அறுந்து போயிருக்கலாம்.
ம்.
ஆமாம், அது மாதிரி நான்
அவங்க ஆடை சுதந்திரம் அது கொஞ்சம்.
அதை நான் சொல்லவே இல்லையே. அதை சுதந்திரம் சுதந்திரம் இல்லைங்கிறதெல்லாம் சொல்லலை. அது அப்படி அவங்க அப்படி வந்ததுனால தான் இன்றைக்கி நான் அதை பற்றி பேசுகிறேன்.
ம். ம்.
நான் மட்டும் பேசலை, அகில உலகமே அதை பற்றி பேசுச்சு. அகில உலக தமிழர்கள் அத்தனை பேருமே அதை பார்த்து பேசுனாங்க.
வனிதாவை பற்றி.
ஆமாம், வனிதாவை பற்றி.
ஓகே.
ஆமாம், இதில் ஒருத்தன் துபாயிலேருந்து ஒரு நண்பர் கால் பண்ணி, ஏங்க இப்போ எந்த ஹஸ்பண்ட் இருக்காரு?
ம்.
யோ ஏன் அது உனக்கு ஏன் முக்கியம்?
அவங்க 40 கல்யாணம் கூட பண்ணுவேன்றாங்க. அது அவங்க பர்சனல் லைஃபு.
அது அது தேவையே இல்லைங்க நமக்கு. திடீர்னு வந்து இவரே தளபதியே கிட்டத்தட்ட 60 வயசு நெருங்க போகிற நேரத்தில் தான் அரசியலுக்குள்ளார குதிக்கிறாரு. யார்? நம்ம தளபதி.
ம்.
அந்த தளபதிக்கு ஆப்போசிட்டாக ஒரு அரசியல் கேரக்டர் உள்ளார இறக்குறாரு சூர்யா, விஜய் சேது சூர்யா அவரை வந்து எலெக்ஷனில் நீங்கள் நில்லுங்க நாங்கள் ஓட்டு போடுவோங்கிற அளவுக்கு வனிதா பேசியிருக்காங்க.
ம்.
ஆமாம், அதுதான் வேறு லெவல்.
இல்லை, அதாவது விஜய் அவர்கள் ஆரம்ப நிலையில் இப்படி தான் விமர்சனம் செய்யப்பட்டார். அதே மாதிரியான விமர்சனம் சூர்யா சேதுபதிக்கும் வருதுன்னு ஒப்பிட்டு பேசினாங்க. ஓகே, அந்த இதை நம்ம விட்டுருவோம். வனிதா இந்த திரைப்படத்தில் என்ன பாடல் பயன்படுத்தினாங்க, அது ஏன் கேட்காம அவரும் ஒரு பக்கம் இதெல்லாம் சொல்லிக்கிட்டே தான் இருக்கார். என் அனுமதி இல்லாமல் எனக்கு ராயல்ட்டி கொடுக்கணும், பயன்படுத்தாதீங்கன்னு இவ்வளோ சொல்லியும் ஏன் இவங்க இதை மாதிரி பயன்படுத்தணும்?
அது பயன்படுத்துறதே சொல்கிறதுங்கிறதுக்காக தானே. ஐயா வந்து எப்படியாவது இவங்க வந்து ஆக்சுவலாக வந்து இவங்க வச்சிருக்க டைட்டிலே வந்து பிரபலமான டைட்டிலு.
ம்.
அந்த டைட்டிலை பற்றி இன்னும் பேசலை.
ம்.
டைட்டிலே வந்து மிஸ்டர் அண்ட் மிஸ்ஸஸ் ஸ்மித்னு இங்கிலீஷ் பட டைட்டிலு. அதை வந்து இவங்க உல்ட்டா பண்ணியிருக்காங்க. அவன் ஹாலிவுட்டில் ஹாலிவுட்டில் அவன் வச்சு அதை ஒருத்தன் இந்தியாவில் காப்பி அடித்தான், மிஸ்டர் அண்ட் மிஸ்ஸஸ் ஐயர்னு.
ம்.
ஆக மொத்தம் அந்த Mr and Mrs Iyer, Mrs and Mister இப்படியெல்லாம் வச்சா இட்டுன்னு சொல்லி ஒரு நம்பிக்கை. அதனால தான் வந்து இவங்க வந்து களத்தில் இறங்கி அப்படி ஒரு டைட்டில் வைப்போம் அப்படின்னு வச்சுட்டாங்க.
ம்.
அதுவே காப்பி நான் சொல்கிறது.
ஓகே.
ஹாலிவுட்டுக்காரன்ட்டே நாங்கள் எடுத்துட்டோம், உங்கள்கிட்ட நாங்கள் எடுக்க மாட்டோமா அப்படின்னு.
ஓகே.
ரெண்டாவது ஒரு கிளுகிளுப்பான பாட்டு வேணும். அது ஒரு மைக்கேல் மதன காமராஜனில் அந்த காலத்துலேயே அந்த பாட்டு வந்து சும்மா அப்படியே தக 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 தகன்னு அந்த ரூபிணி இருக்காங்களே, ஐயோ கமலஹாசனும் ரூபிணியும் அந்த இடத்துல நம்மளுக்கு வந்து 1000 தேட்டர் இருந்தாலும் நம்மளை புல்லரிக்க வச்சு மயிர் கூச்சி செஞ்சிருவாங்க.
ம். ம். ம்.
நம்மளை டென்ஷன் ஆக்கிடுவாங்கிறேன். நம்ம மயிரெலாம் நட்டுக்கிட்டு நிற்கிற அளவுக்கு அந்த பாட்டில் வந்து அந்த அந்த விஷுவலேஷன்.
ம். விஷுவலோ, அந்த வாய்ஸு, அந்த மியூசிக்கு எல்லாமே.
ஆமாம், எல்லாம் அதாவது என்ன பாட்டு என்ன பாட்டுன்னு எல்லாரும் எதிர்பார்க்க. சிவராத்திரி தூக்கம் போச்சு முதல் ராத்திரி அப்படின்னு அப்படியே சும்மா அது தூக்கம்தான் போச்சு தான்.
ம். ஓகே.
ஆமாம், அந்த பாட்டை இப்போ இந்த அம்மையார் யூஸ் பண்ணியிருக்காங்க.
இவங்க படத்துக்கு, இவங்க கதைக்கு பொருத்தமான ஒரு பாடல் அது.
ஆமாம், இவங்க படத்துக்கு கதைக்கு பொருத்தமோ இல்லையோ அந்த ஸ்லாப் அவுத்து வச்சுட்டு வந்தாங்கல்ல, அதை விட பயங்கரமாக இந்த பாட்டுக்குள்ளார இருக்குங்கிறத அதை வச்சே புரிஞ்சுக்கணும்.
ம். ஓகே.
அது என்ன ரூபினி காட்டுனது, அதை விட நாங்கள் பெருசாக காட்டுவோம் அப்படிங்கிறதெல்லாம் இதில் இருக்குது.
ம். ம். ம்.
என்னடா கம்யூனிட்டி உன் வயசுக்கும் நீ உட்காந்து பேசுகிற பேச்சாடாது அப்படிம்பாங்க. அதெல்லாம் கண்டுக்கக்கூடாது, உண்மையை பேசணும்.
ம்.
உண்மை தானே இதெல்லாம், நான் சொல்கிறது பொய்யதுன்னு சொல்லலை, உண்மை தானே சொல்லிகிட்டு இருக்கேன்.
ம்.
இதை விட்டுருவோம். ஆனால் ஐயா வந்து அவரோட உரிமை கொள்வது அதுல எல்லாம் தப்பே கிடையாது, அதெல்லாம் சரிதான், அதுல எல்லாம் எந்த ஒரு மாற்றமும் கிடையாது.
ம்.
யார் உங்கள் பாட்டை எடுத்து என்ன பண்ணுறாங்கன்னு அவங்களுக்கு அந்த தகுதி இருக்கா, நீங்கள் பேசுகிற அளவுக்கு அவர்களுக்கு தகுதி இருக்கான்னு அந்த தகுதி பார்க்கணும்.
ஓகே.
புரியுதுங்களா? நீங்கள் சிங்கம், சிங்கம் சிங்கத்தோட சண்டை போடலாம், சிங்கம் யானையோட சண்டை போடலாம், சிங்கம் புலியோட சண்டை போடலாம், ஏன் அந்த சிங்கம் பூனையோட கூட சண்டை போடலாம், நாய் கூடலாம் சண்டை போடலாமா?
ம். ம்.
புரியுதுங்களா? அது வந்து அதெல்லாம் பாஸ் பண்ணிட்டு போயிட்டு இருக்கணும். நம்மளை வச்சு ஒரு பப்ளிசிட்டி ஆகிறானா வளர்ந்துக்கோ இருந்துட்டு போ அப்படின்ட்டு அந்த மாதிரி யார் ஒரு தகுதி வேணுங்க.
ம். ம்.
எல்லார்கிட்டையும் போய் இது பண்ணிட்டு இருக்கிறதுங்கிறது அது எந்த விதத்தில் நியாயம்?
ஓகே. எல்லாருக்கும் இவர் பதில் சொல்கிறது, எல்லார்கிட்டயும் இப்படி போய் கேட்குறது.
அது வந்து அது வந்து எந்த விதத்துலையுமே ஒரு
இல்லை, இங்கே தொடர்ச்சியாக அவர் சொல்லிட்டு இருந்தாலுமே இளையராஜா அவர் பாடல்கள் பயன்படுத்தினா, அவர் இசையமைச்ச பாடல்களை சிக்கல் வரும் தெரிஞ்சும் இதை பண்ணுறாங்கன்னா என்ன, எப்படி சொல்கிறது, என்ன மனப்பான்மை உங்களுக்கு அது?
இது மனப்பான்மைலாம் கிடையாது. ஒரு பப்ளிசிட்டி வேணும். பப்ளிசிட்டி இருந்தால் தான்
திட்டமிட்டே செய்கிறது அப்போ இது.
திட்டமிட்டு தான் செய்யறது.
அப்போ தான் இதை பற்றி அவர் ஏதாச்சும் ரியாக்ஷன் கொடுப்பார், இதை பற்றி பொது வெளியில் பேசுவாங்க.
ஆமாம், பொது வெளியில் இப்போ நம்ம ரெண்டு பேரும் பேசுறதுக்கு காரணம் என்ன, இந்த படங்கிறது, அதாவது Mrs and Mr அப்படிங்கிற ஒரு படத்தை பற்றி இன்னைக்கு தனிப்பட்ட முறையில் பேசுறதுக்கு ரீசன் என்ன, ஐயா வந்து இந்த மாதிரி பேச்சு பொருளுக்கு வந்ததுனால. இல்லாட்டினா இதை பற்றி பேசுவோமா?
ம்.
வாய்ப்பே கிடையாது.
ஆமாம்.
அப்படிங்கிற இதெல்லாம் நடக்குங்கிறது அவங்களுக்கு தெரியும். இதெல்லாம் பிளான் பண்ணி உருவாக்குறது.
ஓகே.
ஆமாம், ஏன்னா ஏஆர் ரஹ்மான் பாட்டை நம்ம போட்டோம்னா ஏஆர் ரஹ்மான் வரமாட்டாருங்கிறது தெரியும்.
ம்.
அதனால ஏஆர் ரஹ்மான் போடுறது இல்லை, விஜய் ஆண்டனி போட்ட அவங்களும் அவர் வந்தால் கூட புரோஜனம் இல்லைங்கிறது தெரியும்.
ம். ம்.
அதனால தான் ஐயா இளையராஜாவை எடுக்கிறது இவங்க.
ஓகே.
ஆமாம், இளையராஜாவிலையும் எந்த பாட்டை தொட்டிருக்காங்க பாருங்க.
ம்.
ஆமாம், அது அப்படியே தக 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 தகன்னு இருக்கிற பாட்டு.
ஓகே.
எது கமலஹாசன் வரைக்கும் இப்போ என்னது அப்படிங்கிற அளவுக்கு.
ம்.
நான் என்ன சொல்கிறேன்னா, இதெல்லாம் இக்னோர் பண்ணிட்டு போகணும்.
இளையராஜா அவர்கள்.
ஐயா வந்து இதெல்லாம் வந்து கண்டுக்கவே கூடாது, கண்டுக்கவே கூடாது.
ம்.
யார் நீங்கள் வந்து ரஜினி படத்தில் உங்கள் பாட்டை வச்சாங்க அப்படின்னா அது சொல்கிறது. இல்லாட்டினா பெரிய கம்பெனி இருக்காங்கல்ல,
இப்போ அண்மையில் அஜித் படத்தில் கூட பயன்படுத்தினாங்கன்னதுக்கு அதுக்கு கேட்கலாம்.
அதெல்லாம் கேட்கலாம், அதெல்லாம் கேட்கலாம்.
ம்.
உங்களுக்கு வந்து ரெமுனேஷன் அவன் பணம் கொடுக்குற அளவுக்கு அவன் கம்பெனி இதாக இருக்கும். நீங்கள் என்ன டிமாண்ட் பண்ணுறீங்களோ அதை கொடுக்குற அளவுக்கு அவனும் ஒர்த்தாக இருப்பான்.
அதில் ஒரு பெரிய நடிகரும் இன்வால்வ் ஆகியிருக்காரு. அதனால் அதை பற்றி பேசலாம்.
அதான் பிஸ்னஸ் வேல்யூ இருக்குது. ஒரு படத்துக்கு நீங்கள் கேட்குறதுக்கான விஷயத்துக்கு, நீங்கள் சண்டை போடுற விஷயத்துக்கோ, நீங்கள் கேட்கறதுக்கான உங்கள் உரிமையை நீங்கள் கேட்குறீங்க, அது தப்பு கிடையாது. ஆனால் அதை யார்கிட்ட கேட்கணும்னு இருக்குல்ல.
ம்.
ஒரு மரியாதை இல்லாத கேரக்டர்கிட்டலாம் நீங்கள் போய் கேட்டிங்கன்னா நீங்கள் தான் அவமரியாதைப்பட்டு வருவீங்க. இப்போ நம்மள்கிட்ட வந்து எவனாவது மூஞ்சிக்கு நேரம் பேசுகிறப்ப என்ன நடக்கும்?
ம்.
நானே ஆல்ரெடி சாணியை பூச்சி இது பீயை பூசிட்டு நிற்கிறோம். நம்மளை கட்டி பிடிச்சி ஒருத்தன் சண்டை போடுறதுக்கு ரெடியானா என்ன ஆவான்?
ம்.
அது மாதிரி ஏன் ஆயிடக்கூடாதுல்ல, அது ரொம்ப முக்கியம்ல.
அவனும் ஓகே.
ஆமாம், அதாவது சொல்லுவாங்கல்ல, எப்பா பார்த்து அது அங்கே நின்றுச்சுன்னா நீ ஓரமாக ஒதுங்கி போயிடப்பா அப்படின்னு ஓரமாக போயிடணும்.
ம். ம்.
அதெல்லாம் இக்னோர் பண்ணிட்டு போகணுங்க. அவங்களாம் லெஜெண்ட்ஸுங்கள் வந்து சில விஷயங்களை வந்து எல்லாத்துக்கும் போய் நின்றுட்டு இருக்கக்கூடாது.
கடந்து போகணும்.
ஆமாம், அதெல்லாம் வந்து இதில் மீண்டும் மீண்டும் நம்ம பேசி புரிய வைக்கிறதுக்கு கிடையாது.
போதும். ஒரு
நம்ம அட்வைஸ் பண்ணுற அளவுக்கு அருகதையும் கிடையாது. நான் என்ன சொல்கிறேன்னா, ஐயா இக்னோர் பண்ணுறாரோ இல்லையோ, நாம் இக்னோர் பண்ணுறது நமக்கு நல்லது.
ஓகே.
ஆமாம், இதை விட்டுருவோம்.
அப்போ
இந்த வனிதாவே விட்டுருவோம். அதை நம்ம இக்னோர் பண்ணுறது நமக்கு நல்லது.
ஓகே. அப்போ இது தொடர்ச்சியாக இன்னொரு செய்தி.
ஆமாம். ஆ
அட்லி வந்து அல்லு அர்ஜுனை வச்சு ஒரு மிகப்பெரிய ப்ரொடக்ஷன் எப்படி தயாரிப்பில் பேசியிருக்கோம்.
ஆமாம், ஏற்கனவே நாமளே கூட பேசியிருக்கோம், ஹாலிவுட்டில் போய் படம் பண்ண போகிறாரு அப்படின்னு.
மிகப்பெரிய, ஆமாம், அது 1000 கோடிக்கு மேலே பட்ஜெட்டுன்னு நம்மளே பேசியிருந்தோம்.
ஆமாம்.
அதில் வந்து அல்லு அர்ஜுனுக்கு வில்லனா ஹாலிவுட் ஆக்டர் will ஸ்மித்தை பேசி புக் பண்ணியிருக்கிறதா தகவல் வந்திருக்கு.
ஓ, அது கன்ஃபார்மா? நான் கேள்விப்பட்டேன்.
கன்ஃபார்ம் தான், கன்ஃபார்ம் பண்ணுற மாதிரி தான் இப்போ செய்தி வந்துக்கிட்டு இருக்கு.
ஓ ஓ ஓ
இது எப்படி சாத்தியப்பட்டது? அங்கே போய் ஷாருக் கான் எடுத்து ஒரு 1100 கோடி ஒரு பாக்ஸ் ஆஃபீஸ் கொடுத்த அந்த சாதனை படிச்சிருக்காரு அட்லி. இப்போ ஹாலிவுட்டில் இப்போ வில் ஸ்மித்தோட மார்க்கெட் உங்களுக்கு தெரியும். அவர் இண்டிவிஜுவலாகவே எவ்வளோ பெரிய பெரிய படங்கள்லாம் பண்ணவர். இப்போது இங்கே தமிழ்நாட்டில் வந்து இன்னும் 1000 கோடியை தாண்டவே இல்லை. கேஜிஎஃப் தாண்டிடுச்சு, ஆந்திராவில் எல்லாமே இது பண்ணியாச்சு.
ம் ம்.
தமிழ்நாட்டில் இன்னும் தாண்டலை. ரஜினியால் முடியல, விஜயாலையும் முடியல. ஆனால் நம்ம டேரக்டர் அட்லி, தமிழ்நாட்டை சேர்ந்த இயக்குனர் அட்லி அதை சாத்தியப்படுத்தினார் பாலிவுட் ஆக்டரை வச்சு. இப்போ ஹாலிவுட் ஆக்டரை இன்வால்வ் பண்ணி அல்லு அர்ஜுனை வச்சு இது 5000 கோடி, ஏன்னா ஹாலிவுட் படம்லாம் பலாயிரம் கோடி கலெக்ட் பண்ணும். இப்போ அந்த லெவலுக்கு போக ரெடி ஆகிட்டார். எப்படி சாத்தியப்பட்டதுன்னு பார்க்குறீங்க நீங்கள்?
நான் மீண்டும் மீண்டும் சொல்கிறேன், இவன் எங்கேயும் எது யாருக்கிட்டையும் கதை சொல்லியெல்லாம் ஓகே பண்ண முடியாது, அந்த நாலேஜும் கிடையாது.
ம்.
இவன் கதை சொல்லியெல்லாம் ஓகே பண்ணலைங்கிறது நல்லா தெரியும்.
யார்?
ஷாருக்கான்ட்ட சொன்னதே கதை சொல்லலை. ஷாருக்கானும் ஷங்கரும் ஒரு ரோபோட் படம் பண்ணுறதுக்கு இருந்து சில காரணங்கள்னு இல்லை, ஈகோனால பிரிஞ்சிட்டாங்க.
ம்.
பிரிஞ்சு ஷாருக்கான் தனியாக ஒரு ரோபோட் படம் பண்ணார், இவர் ரஜினிகாந்தை வச்சு 2 பார்ட்டாலாம் பண்ணார்.
ம்.
புரியுதுங்களா? இதெல்லாம் வந்து ஆரம்பத்திலேருந்து ஒரு இருக்கிற ஈகோ. சங்கரோட அசிஸ்டண்ட் யார்?
நம்ம அட்லி Assistant இருந்தவர்.
அட்லி. நான் ஒன்றை வச்சு படம் பண்ணலடா, உன் அசிஸ்டண்ட்டுக்கு நான் டேட்டு கொடுக்குறேன்டா, அவன் என்ன கதை சொன்னாலும் சரி நான் டேட்டு கொடுக்குறேன்டா அப்படின்னு.
ஓகே. ம். ஒரு ஈகோவால் உருவானது தான்
ஈகோனால தாங்க இவங்களுக்கெல்லாம் படம் கிடைக்குது.
ஜவான். ஓகே.
ஆமாம், ஒரு பழக்க வழக்கத்துக்கு ஈகோ தான். அந்த இப்போ வந்து லோகேஷ் படத்தில் வந்து ரஜினிகாந்த் வந்து நடிக்கிற படம் கூலி, இதில் அமீர் கான் வந்து உள்ளார வந்து அப்படியே லோகேஷோட கதையை கேட்டு அப்படியே புலகாயுதம் அடைஞ்சு உட்காந்து ஓகே சொன்னானுங்களா. ரஜினி நடிக்கிறார், அவ்வளோதான். நான் அவர் கூட வாழ்க்கையில் அவர் ஒரு லெஜண்ட் சவுத் இந்தியாவில், நம்ம நார்த் இந்தியாவில் இருக்கிறோம், நம்ம லெஜண்ட் லெஜண்ட் மீட் அப்படின்னு மியூச்சுவல் அப்படிங்கிறது ஒரு டேட், அவ்வளோதான். அவங்கள பொறுத்த அந்த மாதிரி தான் சேர்றது. அது மாதிரி இவன் போய் எப்படி வில் ஸ்மித்தை ஓகே பண்ணியிருப்பான்னா, எனக்கு தெரிஞ்சு அடித்து சொல்கிறேன், அவன் போய் வில் ஸ்மித்தை போய் இவன் மீட் பண்ணியிருப்பான். அவன் என்ன நினச்சிருப்பான்னா, இவன் நம்ம சந்ததி தான், முற்காலத்திலே போய் இந்தியாவில் இவங்க உட்காந்து இவன் இதாயிட்டான் அப்படின்னு அவனும் கருப்பன் இவனும் கருப்பன் கலருக்கு.
ம்.
அங்கே ஃபாரினை பொறுத்த வரைக்கும் ரேசிசம் உண்டு.
ம்.
இவன் கதை சொல்லி தான் ஓகே பண்ணியிருக்காங்க கிடையாது.
ஆமாம்.
வில் ஸ்மித்திட்ட இவன் போய் உட்காந்தோடனே இவன் நம்ம ஆளுங்கிற ஃபீலை கிரியேட் பண்ணிட்டான், அதனால ஓகே ஆயிடுச்சு.
அதனால் ஓகே ஆயிடுச்சுன்றீங்க.
நீங்கள் உடனே ஆஹா அப்படியே கதையை புட்டு புட்டு வச்சு சொல்லி அப்படியே மிரட்டி வச்சுட்டு will Smith உள்ளார வந்தாரெல்லாம் நினச்சிட வேணாம்.
ஓகே. ம்.
இவனும் கருப்பு அவனும் கருப்பு, ரெண்டு பேரும் ஒரு இனமாக ஃபீல் பண்ணிட்டாங்க, அவ்வளோதான் வித்தியாசம்.
ஓகே.
அடுத்தாப்புல எப்படி நீங்கள் அடுத்தாப்புல வெள்ளைக்காரனை வச்சு படம் பண்ணுவாங்களான்னு, கருப்பாக இருந்து ஜெயிச்சிட்டாவே வெள்ளைக்காரனை ஆளலாம்.
ம்.
அப்படி தான் ஒவ்வொருத்தனும் ஆண்டிருக்காங்க.
ஓகே.
ஒப்பாமா வரைக்கும் நம்ம கருப்பாக இருந்து வாழ்க்கையில் ஜெயிச்சாவே வெள்ளைக்காரனை நம்ம ஆளலாம்.
ம். ம்.
அது மாதிரி தம்பி வந்து இவன் இருக்கானே, யார் நம்ம அட்லி இருக்கானே, இவன் ஹாலிவுட்டில் தலை சிறந்த டைரக்டராக நிற்க போகிறான்.
ம். ஓகே.
ஆமாம்,
இப்போ சங்கரோட நிலமை வயித்தெரிச்சல்ல வீட்டில்
சங்கர் போய் அசிஸ்டண்ட்டாக வேலை செய்ய வேண்டியதான் அட்லிகிட்ட.
அட்லிக்கு Assistant.
ஆமாம், அப்புறம் என்னங்க வேலை இல்லாமல் வீட்டில் இருக்கிறப்ப என்ன அட்லி எப்படி போகுதுன்னு ஒரு ஃபோன் போடுவார்.
ஓகே.
வேலை இவங்களாம் வேலை கொடுன்னு கேட்க மாட்டாங்க சார்.
ம்.
அவன் ஐடியா கேட்கறது மாதிரி கேட்பான். சார் இந்த ஐடியா எனக்கு புரியல சார். ஓகே இப்படி பண்ணீங்க சார், நீங்கள் ஃப்ரீயாக இருக்கீங்களா சார், கொஞ்சம் வாங்க சார் அப்படின்னு. இவங்க எங்கே இருப்பாங்க தெரியுமா? உலகத்தோட அந்த மூலைன்னு இருக்குல்ல, அமெரிக்காவுக்கும் அந்த மூலை அதில் இருப்பாங்க.
ம்.
உடனே ஃப்ளைட்டை போட்டு போயிடுவார். போயிட்டு ஐடியா கொடுக்க போனாராம். ஐடியா கொடுக்க போனவர் திருப்பி வர்றப்போ ஒரு 2 கோடி ரூபா எடுத்துகிட்டு வருவார்.
ஓகே. அசிஸ்டண்ட்டாக வேலை பார்த்துட்டு வருவார். இதுதான் இவர் நிலமை இப்போதைக்கு.
அசிஸ்டண்ட்டாக போய் வேலை பார்த்துட்டு வருவார். அவர் நிலமை இதான்னு இல்லைங்க, அதாங்க கன்ஃபார்மு.
ஓகே.
ஆமாம், அதெல்லாம் ஒரு விஷயங்க. அதில் அது பெருமையான விஷயம்.
ம்.
அதாவது நான் வாத்தியாராக இருந்தேன் உனக்கு, நீ இன்னைக்கு வாத்தியார் ஆகிட்ட, நான் ஸ்டூடெண்ட்டாக இருந்து நான் கற்றுக்கிறேன்.
ம். ஓகே.
எனக்கு கற்றுக்கிறதுக்கு நிறைய இருக்குது. ஏன்னா என் படம்லாம் இப்போ ஃப்ளாப் ஆகிட்டு இருக்கு, நான் கற்றுக்கிட்டு தான் ஆகணும்.
வேற வழி இல்லை. நீ படம் பண்ணால் ஜெயிச்சிடுற, நான் படம் பண்ணால் தோத்துடுறேன். அதனால உன்னுக்கிட்ட கற்றுக்கிறதுல நான் தப்பே இல்லை. அந்த அளவுக்கு இறங்கி வந்து அவர்லாம் கற்றுப்பார்.
ஓகே.
அவர்லாம் சும்மா சாதாரணம் கிடையாது. அவர் எல்லார்கிட்டையுமே இறங்கி போய் அந்த மனப்பான்மை உண்டு. ஆரம்ப காலத்துலேருந்து நான் அவர்கிட்ட கேள்விப்பட்டிருக்கேன்.
சங்கருக்கு.
சங்கர் வந்து யார் என்ன சொன்னாலும் லிசன் பண்ணி கேட்டுப்பார், அதுக்கப்புறம் அவர் டிசைட் பண்ணுவார் அப்படிங்கிறத சொல்லுவாங்க.
ம். ஓகே.
ஆமாம், நான் ட்ரை பண்ணியிருக்கேன் அவர்கிட்ட ஒர்க் பண்ணணுங்கிற மூமெண்ட்டுக்கெலாம் நான் ட்ரை பண்ணதுனால இந்த டீட்டெயிலாம் தெரியும்.
ஓகே. இப்போது இது வில் ஸ்மித்லாம் இன்வால்வ் ஆகிறதுனால pan India movie, English, Hindi, world, அதுதான் சொல்கிறேன்.
pan India இல்லைங்க, ஏங்க வேர்ல்டுங்க, வேர்ல்டு வைடுங்க, யூனிவர்சல்.
பேன் இண்டியா, இது உலகம் ஃபுல்லாக இது. அப்போ ஆங்கிலத்துலேயும் இது மொழிபெயர்ப்பு செய்யப்பட்டு வெளியாக.
ஏங்க போன பேட்டியிலே நான் விளையாட்டுத்தனமாக சொன்னேன்ல, எனக்கு தெரிஞ்சிருச்சு இவன் மூமெண்ட் எங்கே பண்ணுறான்னு. இவன் ஹாலிவுட்டு போகிறாங்கிறது முடிவு பண்ணிட்டான்.
ஓகே.
இவன் ஹாலிவுட்டில்
இங்கிலீஷ்லேயும் படம் வருது, தமிழ், தெலுங்கு, ஹிந்தி.
எல்லாம் ஆல் லாங்குவேஜ், ஆல் ஓவர் வேர்ல்டில் என்ன லாங்குவேஜ் இருக்கோ அத்தனையிலையும் வரும்.
ஓகே.
இன்னும் சொல்லப்போனால் நீங்கள் நல்லா கேளுங்களேன், இவன் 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 செஞ்சால் செய்வான். இவன் வந்து இது மூணில் வந்து ஆடியோ லான்ச்சோ இந்த இப்போ ப்ரெஸ் மீட்டு இதெல்லாம் வந்து மூணில் வச்சாலும் வைப்பாங்கன்னு சொல்லி மூணுக்கு போனாலும் போவாங்க. இவன் பொண்டாட்டியை கூட்டிகிட்டு மூணுக்கு போகிறதுக்கு ரெடி ஆயிடுவான்.
ஓகே.
அதுக்கு இப்போ இவன் ஒரு ப்ரொடியூசரை போட்டு மூணுக்கு போய் நம்ம வச்சு நிலாவில் வச்சு பண்ணுவாங்கன்னு சொல்லி பண்ணுவாங்க.
ப்ரொடியூசரை பிடிச்சி 3 நிலாவில் வச்சா நல்லாயிருக்கும். ம்.
ஆமாம், மொத மொத நிலாவில் இறங்குனதுக்கே பூமியில் செட்டு போட்டு தான் ஆம்ஸ்ட்ராங் இவனு இறங்குனாங்க தான் ஒரு கதை சொல்கிறாங்க. அவங்க உண்மையிலேயே அங்கே போகலை, இங்கே செட்டை போட்டு தான் நமக்கு நிலாவை காட்டினாங்க அப்படின்னு.
ஆமாம்.
ஏற்கனவே என் பாட்டி அங்கே வடை சுடுறதா ஒரு கணக்கு இருக்குது. ஆமாம், இவன் அட்லிகிட்ட சொல்லி ஒன்று, பாட்டிக்கிட்ட ஒரு வடை வாங்கிட்டு வந்துரு அப்படின்னு.
ஓகே. அப்போது சர்வதேச அளவில் இப்போ இங்கே என்னென்னா போகிறாரு, ஜெயிக்கிறாரு, இதெல்லாமே ஓகே. இங்கே விமர்சனத்துக்குள்ளாக்கப்படுறாருல, இது அங்கேருந்து திருடினது, இங்கேருந்து திருடினதுன்னு. ஹாலிவுட்டுக்கு போனால் அந்த பிரச்சனை அங்கே வந்துட்டா எப்படி?
இல்லை, அங்கே போனால் நம்மால் வந்து சீரியஸாக சொல்கிறேன், ஹாலிவுட் இப்போ படம் எடுக்கிறாங்கல்ல, அந்த படத்தில் வந்து இங்கிலீஷ் படத்துலேருந்துலாம் எடுக்க மாட்டான்.
தமிழ் படத்துலேருந்து.
நம்ம தமிழ் படத்துலேருந்து, அது எம்ஜிஆர் படத்துலேருந்து சீன் எடுத்து வைப்பான்.
ஓகே.
எம்ஜிஆர் படத்தை சீனை வந்து நம்பியாரோட சீனை will Smith நடிக்கிறப்ப ரொம்ப பெருமைப்படுவாப்புல.
ம்.
சே புதுசாக இருக்கே புதுசாக இருக்கே, அவருக்கு தெரியாதுல்ல இது நம்பியார் தான் பண்ணாருன்னு. அதனால சீரியஸாக சொல்கிறேன், இவன் நம்பியார் படத்தை சுடுவான் பாருங்க.
ஓகே. ம்.
ஆமாம், நம்பியார் பண்ணுற கத்தி சொல்லலாம் அதில் வைப்பார். ஏன்னா ஏற்கனவே ஆக்சுவலாக இவங்க செட்டப்பே வந்து இது இந்த ஐ ரோபாட்னு ஒரு படம் பண்ணார். யார்?
ஆமாம்.
Will Smith.
Will Smith.
ஆமாம், நான் இந்த படத்தில் வில்லனுக்கு ஆக்சுவலாக வந்து ரஜினிகாந்தை தான் இவங்க கூப்பிட்ருக்கணும்.
ம்.
ரஜினி தான் ரொம்ப பர்ஃபெக்டாக அந்த ஃபஸ்ட்டு இந்திரன்லாம் ஐ ரோபோட்டோட இவர் நல்லா பண்ணியிருப்பார். ஆமாம், வில் ஸ்மித்தாவது சனா எங்கே அப்படின்னு அப்படி அந்த திரும்புகிற இடத்துலலாம் வில் ஸ்மித்தோட இது அங்கே இல்லாமல் ரோபோட்டே காட்டியிருப்பாங்க.
ம்.
ஆனால் இங்கே ரஜினியை காட்டி பண்ணியிருப்பாங்க.
ம். ம்.
வேற லெவலில் பண்ணியிருப்பார் ரஜினிகாந்த்.
அப்போ ஏன் ரஜினியை விட்டு வில் ஸ்மித்துக்கு போயிட்டாரு?
அட்லி.
ரஜினிகாந்துக்கு பிஸ்னஸ் கிடையாதுங்க.
ஓகே, will Smith வந்தால் அது சர்வதேச அளவில்
ரஜினிகாந்துக்கு வந்து பிஸ்னஸ் வந்து இங்கே தானே, நம்ம என்ன சொல்கிறது, இங்கே தானே, அதாவது
இங்கே ஓடும், ஜப்பானில் ஏதோ 2-3 தேட்டரில் ஓடும்.
அவ்வளோதான், அவ்வளோதானே. ரஜினிகாந்துக்கு ரொம்ப சின்ன பிஸ்னஸ். ரஜினிகாந்த் வந்து லோ பட்ஜெட் ஆர்டிஸ்ட்டுங்க.
ஓகே,
நான் சொல்கிறது ஏங்க, அதாவது சர்வதேச அளவில் வில் ஸ்மித்தை கம்பேரிசன் பண்ணுறப்ப நான் லோ பட்ஜெட் ஆர்டிஸ்ட்டுங்கிறேன்.
சர்வதேச அளவில் சொல்லும்போது ஓகே
இங்கே அவர் நமக்கு சூப்பர் ஸ்டார் தான், இன்னமும் எனக்கும் அவர் சூப்பர் ஸ்டார் தான். ஆனால் will ஸ்மித்தா ரஜினிகாந்த் வச்சு பார்க்குறப்ப will Smith 1000 கோடி ரூபா பட்ஜெட்டு அப்படிங்கிற கண்டிஷனில் இருக்கிறப்ப இவர் பட்ஜெட்டில் என்னது? ஆமாம், ஏதோ என்ன சொல்கிறது, யானைக்கு சோளப்பொரி கொடுத்த கணக்காக தான் இவர் பட்ஜெட்லாம். அதனால வந்து அதுக்கு அதெல்லாம் ஒத்துக்கணும். அதெல்லாம் ஐயா நம்ம பேட்டி அவர் ஐயா பார்த்தாருனா கூட அவன் உண்மை பேசுகிறான்டா அப்படிங்கிறத ஐயாவே சொல்லுவார். ஆமாம், அதனால வந்து யோசிக்கவே வேணாம். நம்ம வந்து தம்பி இவன் இருக்கானே அட்லி எந்த படத்துல இருந்தெல்லாம் காப்பி அடிக்கிறான்லாம் யாரும் ரொம்ப அதிகமாகலாம் மூளையை போட்டு யோசிக்காதீங்க. படம் வர்றப்போ உங்களுக்கே தெரியும், படம் பார்க்குறப்ப டேய் இந்த படம் நம்ம பார்த்தோம்ல அப்படின்னு நம்ம ஆச்சரியப்படுவோம்.
ஓகே, எங்கே அவெஞ்சர்ஸு டிசி காமிக்ஸை கொலாபரேட் பண்ணி சூப்பர் ஹீரோ படம் ஒன்று பண்ண போகிறாரு என்னன்னு தெரில.
ஆச்சரியப்படுறதுக்கெலாம் இல்லை,
படம் வந்தால் தான் தெரியும்.
படம் எதிர்பார்ப்போம்.
ஓகே,
ஆமாம், கண்டிப்பாக தம்பி நல்லபடியாக பண்ணுங்க. ஆமாம், உங்களோட படத்தை விமர்சனம் பண்ணுறதுக்காக நாங்களாம் கோடான கோடி மக்கள் காத்துக்கிட்டு இருக்கோம்.
மிக்க நன்றி.
நன்றி, வணக்கம்.